அந்த நாளில் அமைச்சர்களாக இருந்த Thirunavukkarasu, K K S S R, Trichy Soundararajan போன்றவர்களிடம் ஜெயலலிதாவின் தூதுவராக சசிகலா செல்வதுண்டு. காரணம், இவர்கள் மூவரும் தான் ஜெயலலிதா சொன்னவைகளையும் ஜெயலலிதா சொன்னதாக சசிகலா சொன்னவற்றையும் செய்து கொடுத்தார்கள். சசிகலா சொல்லுகிற சிபாரிசுகள் எல்லாம் ஜெயலலிதாவின் சிபாரிசுகளா என்று அறிந்து கொள்வதிலிருந்து அவர்கள் மூவருமே தடுக்கப்பட்டார்கள். இதுதான் தில்லை தாண்டவனின் திருவிளையாடல். இதுதான் நடராச நளினத்தின் உச்சம். எம்ஜிஆர் வருமான வரி அலுவலகத்திற்கு ஜெயலலிதா எழுதிய கடிதத்தின் பின்னணியை பற்றி கேட்டபோது சசிகலா பட்டிவீரன்பட்டியை சார்ந்த ஒருவருக்கு மெடிக்கல் சீட்டு வேண்டுமென்று எம்ஜிஆரிடம் எழுதி கொடுத்து இருந்தார். மூன்று நாட்கள் தியாகராய நகர் அலுவலகத்தில் ஜெயலலிதாவை சந்திக்காமல் இருந்த எம்ஜிஆரின் கோபத்தை பயன்படுத்தி கொண்டார் சசிகலா. அவருக்கு அப்போது மெடிக்கல் சீட்டும் அதிலிருந்து விழப்போகிற கத்த கத்தையான பணமுமே கண்களுக்குள் நிழலாடின. ஆகவே வருமான வரி அலுவலகத்திலிருந்து கடிதத்தை எடுக்கச் சொன்னது ஜெயலலிதா தான் என்று ஓங்கி சொல்லிவிட்டார் சசிகலா. இந்த உண்மை கடைசி வரைக்கும் ஜெயலலிதாவிற்கு தெரியாமல் போனது. எத்தனையோ உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. இது அதில ஒன்று. ஒரு வாரம் பத்து நாளைக்கு பிறகு ஜெயலலிதா என்னை அழைத்தார். ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்லி, அன்று நான் எம்ஜிஆரை தோட்டத்தில் சந்தித்தது உண்மையா என்று கேட்டார். ஆம் என்றேன். வருமான வரி அலுவலகத்தில் இருந்த கடிதத்தை நான் தான் எடுக்கச் சொன்னேன் என்று எப்படி நீங்கள் எம்ஜிஆரிடம் சொல்லலாம் என்று ஜெயலலிதா கேட்டார். எனக்கு விட்டலாச்சாரியாரின் உச்சமான படம் பார்ப்பதை போல் இருந்தது. எம்ஜிஆர் இப்படி ஒரு கேள்வியும் கேட்கவில்லை. நான் இவ்வாறு ஒரு பதிலையும் சொல்லவில்லை என்றால் யார் கேட்கப் போகிறார்கள்? என் மீது இந்த அபாண்டமான பழியை தூக்கி போட்டவர் யார் என்று கண்டுபிடிப்பதற்கு மூன்று முழு மாதங்கள் அசுர முயற்சி எனக்கு தேவைப்பட்டது. இறுதியாக வெற்றிலையும் கையுமாக எப்போதும் இருக்கிற ஒரு பழுத்த பத்திரிகையாளர் வாயிலாக தில்லைக்காளி சசிகலா தான் காரணம் என்று அறிந்து கொண்டேன். அப்போதெல்லாம் தற்போதைய தமிழ்நாட்டின் நிழல் முதலமைச்சர் நடராசன் என்னை சந்திக்க வருவார். அவர் அமைச்சர் ஆர் எம் வீரப்பனின் செய்தி விளம்பரத்துறையில் அதிகாரியாக இருந்த நேரம். தனக்கு பணி உயர்வுக்காக ஆர் எம் வீரப்பனிடம் நான் பேச வேண்டும் என்று என்னை என் இல்லத்தில் வந்து சந்தித்து கேட்டுக்கொண்டார். நான் ஆர் எம் வீரப்பனுக்கு நெருங்கியவன் என்பதை அப்போது அம்புலி மாமா படிக்கிற ஆறாம் வகுப்பு சிறுவர்களும் அறிவார்கள். நான் நடராஜனுக்கு ப்ரொமோஷன் கொடுத்தால் என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர், நடராசனுக்கு உதவி செய்வதும் நாகப்பாம்பிற்கு பால் வளர்ப்பதும் ஒன்றுதான் என்று சொன்னார். நான் எவ்வளவோ வாதிட்டேன். பெரும்பாலும் நான் சொன்னதை கேட்கிற ஆர் எம் வீரப்பன் நடராசனுக்கு உதவி செய்வதே இல்லை என்பதில் உறுதியாகிவிட்டார். நான் நடராஜனுக்கு உதவி செய்யவில்லை என்று நடராசன் அவராக நினைத்து கொண்டார். ஏற்கனவே சின்ன வயதில் எனக்கு அறிமுகமான சம வயதுடைய பலர் பிஆர்ஓக்களாக இருந்தபோது நான் எம்பி, பேச்சாளி, எழுத்தாளி என்று ஆனது பல பேருக்கும் உறுத்தலை உண்டாக்கிற்று. ஆகவே இந்த பரிவாரத்தில் ஒருவரான நடராஜன் என்னை ஒழித்துவிட வேண்டும் என்பதில் உறுதியானார். அப்போதெல்லாம் சசிகலா போயஸ் தோட்டத்திற்கு சைக்கிள் ரிக்ஷாவில் தான் வந்து கொண்டிருந்தார்.
தலைமை கழகம் துறை ஆடிட்டர் சுந்தரேசன், கேஷியர் சாமிநாதன் மாறி மாறி ஆளுக்கு அஞ்சு ரூபாய் சைக்கிள் ரிக்ஷாவிற்கு வாடகை பணம் தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதே சசிகலா தஞ்சை மாவட்டத்தில் திலகத்திடல், பெருவுடையார் கோவில், ரயில்வே ஸ்டேஷன் போன்ற சில இடங்களை தவிர வேறு எல்லா இடங்களையும் வாங்கிவிட்டார். முன்பெல்லாம் அறிஞர் அண்ணா நில சுவாதாரங்களை பற்றி பேசுகிற போது வாண்டையார், வடபாதி மங்கலத்தார், குன்னியூர் சாம்பசிவ ஐயர், உக்கடை தேவர், வலிவலம் தேசிகர், கபிஸ்தலம் மூப்பனார் என்று பட்டியல் போடுவார். இன்று அவர் இருந்திருந்தால் தஞ்சை நில சுவாதாரர்களை பற்றிய அவரது பட்டியலில் சசிகலா நாம சங்கீர்த்தனம் மாத்திரமே இடம்பெற்றிருக்கும். சசிகலா, நடராஜன் இரண்டு பேர்களது உடம்பிலும் மொகலாய ரத்தமே ஓடிக்கொண்டிருக்கிறது. இவர்கள் மொகலாயர்கள் ஆட்சி காலத்தில் வாழ்ந்திருந்தால் ஆங்கிலேய ஆட்சியையே வரவிடாமல் செய்திருப்பார்கள். அவ்வளவு சாமர்த்தியசாலிகள். நந்த வம்சத்தை பூண்டோடு அழித்த சாணக்கியனே கூட இப்போதைக்கு அரசியல் அரிச்சுவடியை இவர்களிடமிருந்துதான் அறிந்து கொள்ள வேண்டும். ஜெயலலிதாவிற்கு ஒரு நாயை விட அதிக விசுவாசமாக இருந்தவர் மாதவ நாயர். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஜெயலலிதாவின் மேலாளராக இருந்தவர். சசிகலாவின் வருகையால் முதன் முதலில் பாதிக்கப்பட்டவர் மாதவன் நாயர் தான். இப்போது அவர் எங்கிருக்கிறார் என்பதே தெரியவில்லை. கவிஞர் எஸ் வி ரவிராஜ் என்று ஒருவர் ஜெயாவிற்கு உதவியாளராக இருந்தார். என் கணவர் எனக்காக வேண்டுகிறார், நான் சுமங்கலியாகத்தான் சுடுகாடு போக வேண்டுமாம் என்கிற இவரது கவிதையை ஜெயலலிதாவே என்னிடம் ஒருமுறை பாராட்டினார். என்னிடம் அடிக்கடி வந்து ஜெயலலிதா கேட்டார் என்று புத்தகங்கள் வாங்கிட்டு போவார். இவர் இத்தனைக்கும் சசிகலாவிற்கு சொந்தக்காரர். இவரை போயஸ் தோட்டத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு சசிகலாவிற்கு பெரிய முயற்சிகள் அவசியமாக இருக்கவில்லை. தலைமை கழகம் துறை ஆடிட்டர் சுந்தரேசன் இப்படி பலரை பந்தாடினார் சசிகலா. தங்களது வசந்த காலம் வருடம் முழுவதும் நீடிக்க வேண்டும் என்பதற்காக சசிகலாவும் நடராஜனும் பலரை பந்தாடி விட்டார்கள். இவர்கள் உடம்பில் ஓடுவது மொகலாய ரத்தம் என்று நான் எழுதியதற்கு இதுவெல்லாம் காரணமல்ல. இன்று ஏறத்தாழ தமிழ்நாட்டை ஜெயலலிதா என்கிற மெழுகு பொம்மையை காண்பித்து ஆட்சி புரிந்து வருகிற சசிகலாவை முதன் முதலாக ஜெயலலிதாவிடம் அறிமுகப்படுத்தியது ஜனதா கட்சி தலைவி சந்திரலேகா. சந்திரலேகா போது தென்னார்காடு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார். அங்கேதான் நடராசன் பி ஆர் ஓவாக இருந்தார். ஜெயலலிதாவும் சந்திரலேகாவும் சர்ச்சு பார்க்கில் ஒன்றாக படித்தவர்களாம். சந்திரலேகாவை பயன்படுத்தி சசிகலாவும் நடராஜனும் ஜெயலலிதாவை நெருங்கினார்கள். ஆனால் அதே சந்திரலேகாவின் முகத்தில் அமிலம் எறியப்பட்ட போது சசிகலா நடராசன் இருவருமே ஆனந்தப்பட்டார்கள். அக்பர் ஆட்சி வந்ததும் அவருக்கு ஆட்சி கலையை அறிமுகப்படுத்திய பைராம் கான் என்கிற அவனது மாமனைத்தான் அக்பர் முதலில் குறிவைத்தார். மொகலாய ஆட்சி இன்னமும் தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது என்பதற்கு சந்திரலேகாவின் முகம் வெந்து போனது கடைசி அடையாளம் மாத்திரமே. ஜெயலலிதா சீவக சிந்தாமணி என்கிற காப்பியத்தில் வருகிற சச்சனந்தனைப் போல தான் வீழ்வது தெரியாமலே வீழ்ந்து வந்தார். என்னதான் படாடோபமான முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்தாலும் சசிகலா நடராஜன் என்கிற கடற்கொள்ளைக்காரர்களின் கரங்களில் அகப்பட்ட அடிமை பெண்ணாகவே ஜெயலலிதா இருந்து வந்தார்.